ZEESTAR Tamil, ZEESTAR Tamil, புதுமைகளின் ஆரம்பம்.
Vijay தற்போது தான் வெங்கட் பிரபுவின் இயக்கத்தில் உருவாகும் கோட் திரைப்படத்தில் நடித்து முடித்துள்ளார். கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் துவங்கிய இப்படத்தின் ஒட்டுமொத்த படப்பிடிப்பும் ஒரு சில நாட்களுக்கு முன்பு முடிவடைந்துள்ளது. தற்போது படத்தின் போஸ்ட் புரொடக்ஷன் வேலைகள் விறுவிறுப்பாக போய்கொண்டிருக்க விஜயின் பிறந்த நாளான ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி இப்படத்தின் இரண்டாவது பாடல் வெளியாக உள்ளது. ஏற்கனவே விஜய் பாடிய விசில் போடு என்ற பாடல் வெளியாகி வைரலான நிலையில் தற்போது இரண்டாவது பாடலும் வெளியாக உள்ளது. இப்பாடலையும் விஜய் தான் பாடியிருப்பதாக தெரிகின்றது. இதையடுத்து செப்டம்பர் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி படத்தை திரையில் வெளியிட இருப்பதாக அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதைத் தொடர்ந்து விஜய் தன் கடைசி திரைப்படமான தளபதி அறுபத்தொன்பது பட வேலைகளை துவங்க இருக்கின்றார். எச் வினோத் இப்படத்தை இயக்க இருப்பது கிட்டத்தட்ட உறுதியாக இருக்கும் நிலையில் விரைவில் இதை பற்றி அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாக உள்ளது. இந்நிலையில் சமீபத்தில் தான் விஜய் தன் தாய் தந்தையை சந்தித்தார். அந்த புகைப்படம் இணையத்தில் செம்ம வைரலானது. இதையடுத்து விஜயின் தாய் சோபா சந்திரசேகர் ஒரு பேட்டியில் விஜயை பற்றியும் அஜித்தை பற்றியும் பேசிய விஷயம் செம்ம வைரலாகி வருகின்றது. குஷி படத்தின் இசை வெளியீட்டு விழாவிற்கு அஜித் சிறப்பு விருந்தினராக வந்துள்ளார். அப்போது மேடேறி அஜித், விஜயுடன் நான் ராஜாவின் பார்வையிலே என்ற படத்தில் இணைந்து நடித்தேன். அப்போது விஜய் வீட்டில் இருந்து எனக்கும் சேர்த்து உணவு வரும். சோபா அம்மாவின் கையால் நான் சாப்பிட்டு இருக்கின்றேன். அதை என்னால் மறக்கவே முடியாது என்றாராம் அஜித். இவர் இப்படி பேசுவார் என சோபா சந்திரசேகர் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லையாம். அஜித் அப்படி பேசியதும் நான் ரொம்ப எமோஷனலாகிவிட்டேன் என்றார் சோபா சந்திரசேகர்.
உண்மை செய்திகள், விளையாட்டு தகவல்கள், கவிதைகள், வரலாற்று தொகுப்புகள் மற்றும் மக்களிடம் புதைந்துள்ள திறமைகளை உலகறியச் செய்வதற்கு தடம் பதித்துள்ளது Zee Star Tamil. Zee Star Tamil இப்பொழுது உங்கள் யூடியூப் சேனல் வழியாக ZEESTAR Tamil, புதுமைகளின் ஆரம்பம்.